அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க, திடீர் ராஜ யோகத்தை காட்டக்கூடிய கிரகங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க. நிறைய ஜாதகமும் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்முடைய சேனல் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை குரு சுக்கிரன் டிவியில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறது ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனோட ஒரு ராசி தாங்க இந்த மிதுன ராசி. மிதுனத்துல பிறந்துட்டா பயங்கரமான புத்திசாலியான உள்ள ராசி இந்த மிதுன ராசியை சொல்றாங்க. நல்ல டேலண்டான குணம் இருக்கும் மிதுனத்துல பிறந்துட்டாவே. ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய ராசி தான் இந்த மிதுன ராசி. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசிக்கிறாங்க. படிப்பு கல்வியை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி இந்த மிதுன ராசிக்கால தான். நல்ல ஒரு தன்மானமான ஒரு குணம் இருக்கும் மிதுன ராசிக்காரங்கள்ட்ட. இதுலயுமே நல்ல ஒரு பயங்கரமான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி நல்லவனா கெட்டவனா சொல்லி பார்த்து பழகக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்திட்ட கண்டிப்பா இருக்கும். ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கிற குணமும் இந்த மிதுனத்திட்ட கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு தன்மானத்தையும் பார்ப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. பழக்க வழக்கம் இவங்க மாதிரி யாரும் பழக முடியாது. நல்ல பிரம்மாண்டமாக ஒருத்தட்ட பழகக்கூடிய பழக்க வழக்கம் இந்த மிதுன ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். இந்த ராசியுடைய குணம் அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, கலை ஃபீல்டு எல்லாமே பாருங்க இவங்க தான் இருப்பாங்க. குழந்தை மாதிரி குணம் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது மிதுனத்துல பிறந்துட்டாவே. தகவல் தொடர்பு, எழுத்து கணிதத்தில் இவங்க மாதிரி யாரும் கணக்கு போட முடியாது. படிக்காம இருந்தாலும் சரி நல்லா கணக்கு வழக்கு பயங்கரமா போடுவாங்க மிதுன ராசிக்காரங்க. நல்லா ஒரு டேலண்டான குணம் இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. சுக்கிரன்னா என்னங்க? ஆசைக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தாங்க. உல்லாச பயணத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுங்க? சுக்கிர பகவான் தான். கலைகளை ரசிக்கக்கூடிய கிரகம் எதுங்க? சுக்கிர பகவான் தான். நிறைய பேர் பாருங்க, பயங்கரமான ஒரு குணம் இருக்கும் பாருங்க. சுக்கிர பகவான் நல்லா இருந்தாவே ஒருத்தரை பார்த்த உடனே முக லட்சணம் கவரக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குன்னா சுக்கிர பகவான்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா அவங்கள்ட்ட பார்க்கலாம்.
மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். நீங்க எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, சுக்கிரன் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. திருமணத்தை ஏழாம் பாவத்தை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் யாரை பார்ப்பாங்க? சுக்கிர பகவான் நல்லா இருக்காருன்னு பார்ப்பாங்க. அவர் நல்லா இருந்தாலும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். களத்துல சுகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சுகத்தை காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். நம்முடைய சுக்கிலம், நம்முடைய சுக்கிலம் அது நல்லா இருக்கணும். குழந்தைக்கு உள்ள அணுக்கள் கிரகம் யாரு? சுக்கிர பகவான சொல்றாங்க. நிறைய பயணத்தை காட்டக்கூடிய கிரகம் எது? சுக்கிர பகவான சொல்றாங்க. உல்லாசமான காரு, சொகுசு பங்களா, சொகுசு காரு, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். குரு பகவான் பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி. சுக்கிர பகவான் டக்குன்னு யோகத்தை காட்டக்கூடிய அதிபதி. யாருக்காச்சும் சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, உடனே ஜாதகத்தோட எடுத்து போய் சீக்கிரம் போய் பார்ப்பாங்க. ஆஹா, சுக்கிர பகவான் வந்துட்டார், எதுவும் யோகத்தை கொடுப்பாரா? ஏன்னா இவர் வந்தாருன்னா அவருடைய வரும்போதே யோகத்தை கொடுத்துக்கிட்டே வருவார். ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல கொடுப்பாரு. அதான் உங்க சுக்கிர பகவான். நல்லா ஜாதகம் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவான் மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. அளவுக்கு அதிகமா அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு. அதான் சுக்கிர பகவான். தற்போதைய கோடீஸ்வரன் சொல்லுவாங்களே, அதான் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான். எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, உனக்கு சுக்கிர யோகம் என்னப்பா பயங்கரமா இருக்கு. ஏன்னா இது அதிபதி யார்? மகாலட்சுமி தானே. சுக்கிர பகவான் அதிபதி மகாலட்சுமி, ரெங்கநாதர் பெருமான். அப்ப இங்க பணமா கொட்டும். அப்ப இது முக்கியமான பயிற்சியை எடுத்து பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல என்ன அமைப்புல சுக்கிர பகவான் இருக்கான்னு பாருங்க. உங்களுடைய லக்கணத்துக்கு யோகமா நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். என்ன பார்க்கணும்? லக்கணத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். லக்கணத்தை பார்க்காம இங்க நீங்க முடிவு பண்ணிடக்கூடாது. இது எல்லாமே ஒரு பொது பலன். அதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, பொது பலனா பாருங்க. ஏன்னா லக்னத்துக்கு உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப சுக்கிரபகவான் உங்களுடைய லக்கணத்துக்கு நீங்க எந்த மிதுனராசியா இருந்தாலும் சரி, என்ன லக்கணம்னு பாருங்க. என்ன லக்கணத்துக்கு சுக்கிரபகவான் உங்களுக்கு எந்த இடத்துக்கு அதிபதியா வர்றாருன்னு பாருங்க. நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா மிதுனராசிக்காரர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், எனக்கு நிறைய ஜாதகம், ஒரு சில பேர் திருக்கணித முடிவு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம குறைஞ்ச நாள் நம்ம சேனல் ஆரம்பிச்சு ரன் பண்றோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, மக்களுடைய ஆதரவு. இப்ப இந்த சுக்கிரபகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். இப்ப கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல சனி பகவான் கும்பராசியில. 10ஆம் பாவத்துல பாருங்க செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான். அடுத்து 11ஆம் பாவத்துல சூரிய பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்திருக்காங்க. 12ஆம் பாவத்துல குரு பகவான் வர்றாரு. மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் உங்க ராசிக்கு வந்துடுவார். 11ஆம் பாவத்துக்கு வர்றாரு. புதன் நீசமாகி 11ஆம் மாதம் மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. உங்க ராசி அதிபதி மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க 11ஆம் பாவத்துக்கு வர்றாரு. சூப்பரான யோகம் 10ஆம் தேதிக்கு அப்புறம். நிறைய பேர் மிதுன ராசிக்காரெல்லாம் பாருங்க, கண்டிப்பா பாருங்க, நிறைய எடுத்து பார்த்துக்குங்க. இதுக்கு முன்னாடி கண்டிப்பா மருத்துவ செலவு கண்டிப்பா உண்டு. சளி தொந்தரவு, உடம்பு சார்ந்த ஹீட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துருப்பாங்க.
இல்லைன்னா இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஒரு சுகம் இல்லாத தன்மை, ஒரு அலைச்சல் நிறைய இருந்திருக்கும். குடும்பத்துல ஒரு அலைச்சல் நிறைய இருந்திருக்கும். ஒரு சில தடைகளை கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ற பலன் ஒரு தடை தாமதம், இது மாதிரி நல்ல சின்ன சின்ன ஒரு விரைய செலவை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே நல்ல பலனை இனிமே பார்ப்பாங்க. என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தடைகள் இருக்காது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரான பாதையா வருது பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி யாரோட சேர்ந்திருக்காரு? ராகுவோட சேர்ந்திருக்காரு. ஏமாந்துட்டாங்க நிறைய விஷயத்துல, தெரியுங்களா? மிதுன ராசிக்காரங்க ஒரு உடல் உபாதைகள், ஒரு மருத்துவ செலவுகள், மருத்துவமனைக்கு போறது, உங்களுடைய சுகம் கெடுறது, ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா மிதுன ராசிக்கு இருந்திருக்கணும். அங்கே நீசமாயி வக்கரமா இருந்தனால கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. பெருங்கொண்ட பணத்தை ஏதாச்சும் இன்வாய்ஸ் பண்ணி விலைய செலவு பண்ணியிருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. ஒரு தனலாபம் கெட்டிருக்கும், சரியா இருந்திருக்காது. குடும்பத்துல செலவை கொடுத்திருப்பாரு. 10 மாமனார் மாமியார் உறவு, நம்ம கிடைக்கக்கூடிய கூடிய அந்தஸ்து கௌரவம், அதுல ஒரு தடைகள் தாமதங்கள், தாயுடைய உடல்ல பிரச்சனை, இல்ல இடத்துல பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சாங்க மட்டும் கேட்டு பாருங்க. ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு சொல்லுவார். ஏதாச்சும் நீங்க செலவு பண்ணீங்களா கேட்டீங்கன்னா, ஒரு பணத்தை ஏதாச்சும் ஒரு விரைய செலவு பண்ணி கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார் மிதுன ராசிக்காரங்க. இதுக்கு முன்னாடி இந்த புதன் நீசமான புதன் கண்டிப்பா கொடுத்துருக்கணும். இதெல்லாம் தடைகளை பார்த்தாங்க மிதுன ராசிக்காரங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்ப வேலை உத்தியோகமே ஒரு தடையை கொடுப்பாரு உங்களுக்கு. எல்லாமே நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, அப்படியே மாறும் பாருங்க. மே மாசம் 10ஆம் தேதி, மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே யோகமா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். என்னை பொறுத்தவரை எந்த தடையும் நான் சொல்ல மாட்டேன். பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. பயங்கரமான யோகம் உங்களை தேடி வரும். ஏன் இந்த சுக்கிர பெயர்ச்சியே உங்களுக்கு யோகம் தாங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி நல்லா பாத்துக்கணும். சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதினு பாத்தீங்கன்னா, பொதுவாக உங்க ராசிக்கு அவர் தான் 5ஆம் வீட்டு அதிபதி. அவர் யாரு? 5ஆம் வீட்டு அதிபதி யாரா? சுக்கிர பகவான் சொல்றாங்க. அடுத்து விரைய செலவை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. இந்த அதிபதி எங்க போயிருக்காரு? விபரீத ராஜயோகத்துல 11ஆம் பாவத்துல உபஜயஸ்தானத்துல போய் சூப்பரா இருக்காரு பாருங்க. யாரு கூட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு? உங்களுக்கு யாரோட சேர்ந்திருக்காரு? சூரிய பகவான் உச்சமான சூரியனோட சேர்ந்திருக்காரு. வெற்றி ஸ்தான அதிபரோட சேர்ந்திருக்காரு 11ஆம் இடத்துல. என்னுடைய முதல் பலன் இந்த சுக்கிர பெயர்ச்சியில நான் என்ன சொல்லுவேன்னா, முதல் பலனே உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருக்கட்டும், இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். மே மாசம் 10ஆம் தேதிக்குள்ள இல்ல இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா வந்துடும். ஒரு வழக்குக்குள்ள பிரச்சனை உங்களுக்கு தீர்வுக்கு ஒரு முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை எப்படிப்பட்ட வழக்கம் சரி பண்ணி கொடுப்பார்.
திருமண பேச்சுகள் பேசுவாங்க. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு பேசி முடிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. அது முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, இல்ல காதல் திருமணம் சரி, ரெண்டுமே சக்சஸ் ஆகும் மிதுன ராசிக்காரங்க. சுக்கிரன் ஆசையில போய் உட்காந்துக்கிட்டாரு. நான் அள்ளி கொடுக்குறேன் உனக்கு, காதலை அள்ளி கொடுக்குறேன், உனக்கு காதல் சக்சஸ் பண்ணி கொடுக்குறேன், இல்ல திருமண வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுக்குறேன், உனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறேன்னு சொல்லி சுக்கிர பகவானே கொடுக்குறாரு. யாருடைய வெற்றி மூணாம் வீட்டு அதிபதியோடைய சேர்ந்து இருக்காரு. அப்ப திருமண பேச்சுக்கள் பேசுவாங்களா? திருமணத்தை முடிப்பாங்களா? கண்டிப்பா மே மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கெட்டி மேளம் வரும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா பேச்சு வந்துடும். இந்த தடைகள் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். பொண்ணு மாப்பிள்ளை புரிஞ்சுப்பாங்க. கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் வரும். இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இல்ல நான் வெளிநாடு வெளியூரை மாத்துற சிந்தனை, இதெல்லாம் மாத்திக்குங்க. இதெல்லாம் மாத்த ரெடியா இருங்க. இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா சுகபோகமா உங்களுக்கு மாத்தி கொடுக்கும். இது எல்லாமே பண்ணிக்கலாம், சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு தடை, நிரந்தரமா வேலை கிடைக்கல. வேலை உத்தியோகத்துல தடையை கொடுத்தாரு. இப்ப நிரந்தரமா வேலை கிடைச்சிருக்கும். இனிமே கிடைக்க போகுது. வெளிநாட்டு உள்ளவர்களாம், வெளிநாடு வெளியுள்ள வேலை தேடக்கூடிய நபர்கள்லாம் வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு வேலை பாக்குறேன்னு ப்ரொமோஷன் கிடையாது, அந்த ப்ரொமோஷன் தேடி வரும். எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. மெயினா அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்றேன், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்றேன், அரசாங்க தொடர்பு சம்பந்தமா அரசு மூலமாக நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு தேடி வருது. பாத்துக்குங்க, இதை பயன்படுத்திக்கங்க. இந்த மே மாசம் 19ஆம் தேதிக்குள்ள அரசாங்க தொடர்புல நீங்க போகணும், பாத்துக்குங்க. இப்ப இது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கு, இட சொத்து எல்லாமே கிடைக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, ஒரு மன தைரியம் எல்லாமே இருக்கும். Share marketing business, commission business, வட்டி தொழில், நகை கடை வச்சிருக்கவங்க, இது எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பர் யோகம். அப்ப நல்ல டைம் இப்ப கொடுக்குறாரு. அப்புறம் டைம் எப்படி இருக்கும்? சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. மருத்துவ செலவுமே கிடையாது, உடல் உபாதையும் வராது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஷேர் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், இல்ல ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவரா இருக்கட்டும், இல்ல பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் லாபத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றியா தேடி வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். மெயினா லாட்ரி யோகம், இதை தான் கடைசியா கேட்டாங்க எல்லாருமே. லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வருது. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் சொல்றேன், கண்டிப்பா அந்த யோகத்தை முயற்சி பண்ணுங்க. அதுக்காண்டி பணத்தை போட்டு விரயம் பண்ணாங்க. ஏன்னா சுக்கிரபான் திடீர்னு யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. இப்ப ஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிரன் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கண்டிப்பா தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க. கண்டிப்பா யோகம் உண்டு.
எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்ண எண்ணங்கள் உங்களுக்கு தோணும் பாருங்க. இப்ப வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வருது. தொழில லாபத்தை கொடுப்பாரு. பெருங்கொண்ட பணத்தை ஏதாச்சும் விரைய செலவு பண்ண போறீங்க, இடத்துல போட போறீங்க, பூமியில போட போறீங்க, பணத்துல போட போறீங்க, நகையில போட போறீங்க, இது மாதிரி நிறைய விரைய செலவு குடும்பத்துல வரும். இது எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. மிருகசீரத்தை பிறந்தவங்க, திருவாரணத்துல பிறந்தவங்க ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு, ஒரு மனக்குழப்பம் இருக்கு, ஒரு தைரியமான சிந்தனை உங்கள்ட்ட இல்லை. நிறைய செலவை நிறைய பார்த்துட்டீங்க, நிறைய செலவு குடும்பத்துல நிறைய செலவை பார்த்தீங்க, இதுக்குமே அந்த செலவு இனிமே இருக்காது. நல்ல அனுகூலம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், இடமாற்ற, தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். உத்தியோக மாற்றம், ப்ரமோஷன், மாமனார் மாமியார் ஒரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனுகூலம். உடல் உபாதை, மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணிட்டாங்க, இனிமே கிடையாது. மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணிட்டாங்க, அந்த செலவு வராது. பெருங்கொண்ட பணத்தை ஒரு இன்வாய்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த பணம் சரியா செலவு, கையில பணம் தங்கல, வர வர செலவா இருந்துச்சு, இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பாதையை நோக்கி போறீங்க பாத்துங்க. இனிமே எல்லாமே வெற்றி பாதை உங்களுக்கு வரும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா தேடி வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு, தொழில் மாற்றம் நல்லா இருக்கு, உத்தியோக மாற்றம் நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ஒரு வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், சிறு இடமாற்றம், இது எல்லாம்.